எஸ்சிஎஸ்டிஓவின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ராஜபக்சக்களை தன்வசம் வைத்துள்ள ரணில், மொட்டு அணி கடும் சாடல். ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான மனு பரிசீலனைக்கு திகதி குறைப்பு. ரிசாட் பதியுதீன் பயணித்த வாகனம் விபத்து. மகனுடன் இணைந்து கஞ்சா வித்த தாய் கைது. புத்த சிலையை திருடிய மூவர் கைது. பாம்பு இளைஞன் வீட்டுக்கே தேடி வந்து கடிக்கும் பாம்புகள்.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
அதிபர் ரணில் விக்ரமசிங்காவுக்கு ஆதரவாக பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வரும் நாடாளுமன்ற உறுப்பினர் நிமால் லான்சா தலைமையிலான பொதுஜன பெரமுன அணிக்கும் ரணிலுக்கும் இடையில் முரண்பாடுகள் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பசில் ராஜபக்ச மற்றும் ராஜபக்ச குடும்பத்துடன் ரணிலின் அரசியல் உறவுகளுக்கு நிமால் லான்சா மற்றும் பலர் தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்து வந்த போதும் ராஜபக்ச குடும்பத்தை சார்ந்த அனைத்து தரப்புகளும் அதிபர் தற்போது தன்வசம் வைத்துள்ளார். அந்த வகையில் கடந்த ஆறாம் திகதி நடைபெற்ற ரோஹித அபே குணவர்த்தனவின் பேரணியில் அதிபர் கலந்து கொண்டமைக்கு நிமால் லான்சா அணியினர் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் ரோஹித் அபேவர்த்தன பேரணி நிமால் லான்சாவின் செல்வாக்கை மிஞ்சும் வகையில் அமைந்திருந்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதனையடுத்து லான்சா அணி தற்போது என்ன செய்யப்போகிறது என்ற கேள்வி எழுந்துள்ளது. அத்துடன் அந்த இருப்பு குறித்து நிச்சயமற்ற நிலை காணப்படுவதாக அரசியல் ஆய்வாளர்கள் சுட்டிக்காட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதன் மூலம் அரசியலமைப்பு மீறப்படும் என தீர்ப்பளிக்குமாறு கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனுவை பரிசீலிக்க மூவரடங்கிய உயர் நீதிமன்ற நீதிபதிகள் அமர்வு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது. இதன்படி குறித்த மனு எதிர்வரும் திங்கட்கிழமை பிரதம நீதியமைச்சர் ஜெயந்த ஜெயசூரிய, அர்ஜுன ஒபேசேகர மற்றும் பிரியந்த பெர்னாண்டோ ஆகிய மூவரடங்கிய உயர் நீதிமன்ற நீதிபதிகள் அமர்வு முன்னிலையில் பரிசீலிக்கப்பட்டுள்ளது. சட்டத்தரணி அருணா லட்சுமி உடவடுவினால் இந்த மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. அரசியலமைப்பின் பத்தொன்பதாவது திருத்தம் முறையான முறையில் நிறைவேற்றப்படாததால் அதனை சர்வஜன வாக்கெடுப்புக்கு அனுப்பி அதற்கு அங்கீகாரம் கிடைக்கும் வரை அடுத்த ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதன் மூலம் அரசியலமைப்பை மீறப்படுவதாக தீர்ப்பளிக்க வேண்டும் என அதில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான ரிசாத் பதியுதீனின் பயணித்த சொகுசு வாகனம் புத்தளம் கருவல கஸ்வெவ பகுதியில் வைத்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. பாராளுமன்ற உறுப்பினர் ரிஷாத் பதியுதீன் அருணாதபுரத்திலிருந்து புத்தளம் நோக்கி பயணம் செய்து கொண்டிருந்த போது பிரதான வீதிக்குள் திடீரென பிரவேசித்த மோட்டார் சைக்கிள் பாராளுமன்ற உறுப்பினர் பயணித்த சொகுசு வாகனம் மீது மோதாமல் இருக்க சாரதி முயற்சித்ததால் குறித்த வாகனம் வீதியை விட்டு விலகி விபத்துக்குள்ளானதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதன்போது பாராளுமன்ற உறுப்பினருக்கோ அல்லது மோட்டார் சைக்கிளில் பயணித்த நபருக்கோ எவ்வித காயங்களும் ஏற்படவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. எனினும் பாராளுமன்ற உறுப்பினர் பயணித்த சொகுசு வாகனத்துக்கும் மோட்டார் சைக்கிளுக்கும் சிறிய அளவில் சேதங்கள் மாத்திரமே ஏற்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். விபத்து சம்பவம் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
சாவகச்சேரி கச்சாய் தெற்கு பகுதியில் எண்பது கிலோவுக்கும் அதிகமான கஞ்சாவுடன் பெண்ணொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். வீதி தடைகளை ஏற்படுத்தி கார் ஒன்றை சோதனையிட்ட போது ஐநூறு கிராம் கஞ்சாவுடன் கைது செய்யப்பட்ட சந்தேக நபரிடமிருந்து கிடைத்த தகவலின் அடிப்படையில் இந்த சுற்றிவளைப்பு மேற்கொள்ளப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். கைது செய்யப்பட்ட குறித்த பெண்ணிடமிருந்து எண்பத்தி ஏழு கிலோ அறுநூற்றி பதினாறு கிராம் கஞ்சா போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. கச்சாய் தெற்கு கொடிகாமம் பகுதியைச் சேர்ந்த ஐம்பத்தி ஐந்து வயதுடைய பெண்ணே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். முதற்கட்ட விசாரணையில் சந்தேகமான பெண் தன் மகனுடன் சேர்ந்து கஞ்சா விற்பனை செய்து வருவதும் அதற்காகவே கஞ்சா கையிருப்பை வீட்டில் மறைத்து வைத்திருப்பதும் தெரிய வந்துள்ளது. பெறுமதியான புத்த சிலையை திருடிய தேதர் உட்பட மூவர் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளதாக ரம்புக்கணை போலீசார் தெரிவித்துள்ளனர். ரம்புக்கணை புவக் மோட்ட பகுதியில் உள்ள விகாரையை உடைத்து புத்த சிலை களவாடப்பட்டுள்ளது. இந்நிலையில் திருடப்பட்ட பெறுமதியான புத்த சிலையை போலீசார் கைப்பற்றியுள்ளார்கள். போலீசாருக்கு கிடைத்த முரண்பாட்டின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டதுடன் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
உலகச் செய்திகள்.
கடந்த நாற்பது நாட்களில் ஏழு முறை பாம்பு கடிக்கு உள்ளான நிலையில் உயிர் பிழைத்த இளைஞர் ஒருவர் தொடர்பில் இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்தியா உத்தரப்பிரதேசத்தில் இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இருபத்தி நான்கு வயதுடைய விகாஸ் துபே என்ற இளைஞர் கடந்த நாற்பது நாட்களுக்குள் ஏழு முறை பாம்பு கடிக்கு உள்ளாகியிருந்தார். எவ்வாறாயினும் மருத்துவர்களின் உதவியுடன் அவர் உயிர் பிழைத்துள்ளார். பாம்பு கடியிலிருந்து தப்பிக்க தான் உறவினர்கள் வீட்டுக்கு சென்று தங்கினாலும் பாம்பு தன்னை தேடி வந்து கடிப்பதாக குறித்த இளைஞர் கவலை தெரிவித்துள்ளார். எனினும் சனி மற்றும் ஞாயிறு தினங்களில் மாத்திரமே பாம்பு தன்னை கடிப்பதாக இளைஞர் தெரிவித்துள்ளார்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ராஜபக்சக்களை தன்வசம் வைத்துள்ள ரணில், மொட்டு அணி கடும் சாடல். ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான மனு பரிசீலனைக்கு திகதி குறைப்பு. ரிசார்ட் பதியுதீன் பயணித்த வாகனம் விபத்து. மகனுடன் இணைந்து கஞ்சா வித்த தாய் கைது. புத்த சிலையை திருடிய மூவர் கைது. பாம்பு இளைஞன் வீட்டுக்கே தேடி வந்து கடிக்கும் பாம்புகள்.